எனக்கு வந்துட்டீங்களா? நான் உங்களை காலையில இருந்து தேடிட்டே இருந்தேன். எனக்கு இன்னைக்கு நம்ம கல்யாண நாள், கோவிலுக்கு போயிட்டு வரலான்னு பார்த்தா நீங்க நேரமா எங்க கிளம்பி போயிட்டீங்க?
சாரி லிங்கம்மா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்புறம் உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு சொல்லு பார்க்கலாம்.
சந்தோஷமான விஷயம்னா எனக்கு வேலை கிடைச்சிச்சா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வேற.
வேற ஏங்க எனக்கு தெரியல, என்னன்னு நீங்களே சொல்லுங்க.
இந்தா வைதேகி,
என்னதுக்கு அது?
இது நம்ம கல்யாணத்துக்கு முன்ன உனக்கு நான் விலையில் போட்டது. இப்போ அடமானம் வச்சதை திருப்பி கொண்டு வந்து கொடுக்குறேன்.
ஆமா,
இந்தா.
இதுக்கு பணம் எப்படி வந்துச்சு?
அது தெரிஞ்சுங்கிட்ட கடன் வாங்கினேன்.
ஏங்க உங்களுக்கு என்ன புத்தி கட்டி கெட்டு போச்சா? ஏங்க மளிகை கடைக்கார, அரிசி கடைக்கார, பால் கடைக்காரன்னு நாளை காலையில எல்லாரும் வந்து தைய தக்கன்னு கொதிப்பாங்க. ஐயோ, இந்த நேரத்துல ஏங்க உங்க புத்தி இப்படி போகுது? ஏங்க கடவுளே, என் புருஷனுக்கு ஏன் இப்படி புத்தி போதும்?
ஏன் வைதேகி ஏன் வைதேகி அழுவுற?
பின்ன அழுகாம என்னங்க சொல்ல சொல்றீங்க? ஏங்க நான் ஒவ்வொரு ரூபாயா பார்த்து பார்த்து வாய வைத்த கட்டி எவ்வளவு சிக்கனமா செலவு பண்றேன். நீங்க இப்படி பண்ணிட்டு வரீங்களே, உங்களை வச்சு நான் என்னங்க பண்ண முடியும்?
தப்புத்தா வைதேகி, தப்புத்தா. கல்யாணம் ஆளாச்சே, ஏதாவது வாங்கி தரணும்னு உனக்கு ஆசைப்பட்டேன். ஆனா நீ என் மனசு புரிஞ்சுக்காம ஏதேதோ பேசுற. பரவாயில்ல வைதேகி, பொண்டாட்டியோட மனசு புரிஞ்சுக்கிற அளவுக்கு எனக்கு இன்னும் பக்கு வரலன்னு நினைக்கிறேன்.
ஓ, என்ன சொல்றது? எனக்கு சரி விடுங்க, அதுக்காக சொல்லல. இப்ப இருக்கிற கஷ்டத்துல இதெல்லாம் வேணுமா? சரி, உடனே முகத்தை திருப்பிட்டு இருக்காதீங்க, கொண்டாங்க. அட கொண்டாங்கன்னு சொல்றல்ல, போட்டு விடுங்க.
ஏப்பா சுந்தர், வீட்டில் குடியிருக்க தெரியுது, வாடகை கொடுக்க தெரியாதா? அஞ்சு மாதம் வாடகை பணம் இருக்குது, எப்போ தான் கொடுக்க போகிற?
ஐயா கொஞ்சம் பொறுத்துக்குங்க, எப்படியாவது கொடுத்துட்றேன்.
இதை கேட்டு கேட்டு காதே புளிச்சு போச்சு. இப்போ தர அப்போ தரேன்னு சொல்கிறேன், கொடுத்த பாடு இல்லையே. எப்போ தான் தர போகிற?
ஒரு பத்து நாள் பொறுத்துக்குங்க, எப்படியாவது கொடுத்துறேங்க ஐயா.
அஞ்சு மாசமாக தர பணத்தை நீ பத்து நாள் தர போறியா? இது சுத்தப்படாது. ஒன்று வாடகை கொடு, இல்லை வீட்டை காலி பண்ணு.
ஐயா திடீர்னு காலி பண்ண சொன்னா நாங்க எங்கய்யா போவோம்?
எங்கே போ, எனக்கு என்ன?
ஐயா
ஐயா, நான் பணத்தை வச்சுக்கிட்டா இல்லைன்னு சொல்றேன், இருந்தா கொடுக்க மாட்டேனுங்க ஐயா. சோத்துக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குங்க ஐயா. பெரிய ரூட்ல குடுக்கறது மிச்சங்கிற மாதிரி இப்படி பேசுறீங்க ஐயா. கொஞ்சம் அனுசரிச்சு போங்க ஐயா.
இனிமேல் என்னால் பொறுக்க முடியாது. அந்த காலத்திலே சொல்லி இருக்கிறாங்க, பொம்பளை பாவப்பட்டா புள்ளத்தாச்சி ஆயிடுவான், ஆம்பளை பாவப்பட்டா கடங்காரன் ஆயிடுவான். நான் கடங்காரன் ஆகிறதுக்கு நான் விரும்பலை.
ஐயா கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, அவருக்கு வேலை கிடைச்சதும் நாங்க கொடுத்துறோம்.
எப்போ வேலை கிடைக்கும், எப்போ கொடுக்கறது? உன் புருஷனும் வசதியாக தான் இருந்தான். ஆனால் நீ போன நேரம் சரியில்லை. பொம்பளை சரியில்லைன்னா தொட்டது தொடங்காது, தோட்டம் வச்சா காய்க்காதுன்னா சும்மாவா சொன்னாங்க?
ஐயா, என் பொண்டாட்டி பத்தி தப்பா பேசாதீங்க ஐயா.
டேய், அப்படிதான்டா பேசுவேன். ரோசக்காரனா இருந்தால் பணத்தை கொடு, கசகசன்னு பேசிக்கிட்டு இருக்கோம். பணத்தை கொடுக்குறியா இல்லை வீட்டில் இருக்கிற ஜாமான் தூக்கி வீதியில் ஏறிட்டுமா?
ஐயோ ஐயா அப்படிலாம் பண்ணிடாதீங்க. இந்தாக்க வேண்டாம்
வேண்டாம் வைதேகி, வேண்டாம்.
ஐயா, இந்த விலையில வேணா வச்சுக்கோங்க, நாங்க அடுத்த மாசம் வாடகை நிச்சயமா கொடுத்துறோம்.
இப்போ அடுத்த மாதம் ஒழுங்கா வாடகை வரலன்னா ஜாக்கிரதை.
ஏன் வைதேகி அவசரப்பட்ட? ஒரு நிமிஷம் கூட அந்த வேலையில போட்டிருக்கிறதுக்கு உனக்கு கொடுத்து வைக்கலையே வைதேகி, கொடுத்து வைக்கலையே.
பரவாயில்லைங்க, எனக்கு வீதியில நின்று மற்ற ஜனங்க முன்னாடி நம்ம அசிங்கப்படுறதுக்கு நான் விலையில இல்லாம இருக்கிறது எவ்வளவோ பரவாயில்லைங்க. எனக்கு அவர் சொன்ன மாதிரி நான் ரொம்ப துரதிருஷ்டசாலிங்க, அதான் நான் தொட்டது எதுவும் விளக்க மாட்டேங்குது. எனக்கு வாங்க சாமி கிட்டையாவது நம்ம குறைய சொல்லிட்டு வரலாம்.
தீராது வைதேகி, தீராது. எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம கர்மம் தீராது வைதேகி. கட்டுன புருஷ கண்கலங்காம காப்பாத்துவான்னு எவ்வளவு நம்பிக்கையா என் கூட வந்திருப்பேன். அந்த நம்பிக்கை காப்பாத்த முடியாத கையிலாகாத புருஷன் ஆயிட்டே வைதேகி.
எனக்கு நம்ம வாழ்க்கையில நல்ல நாள் கெட்ட நாள்னு என்னங்க இருக்கு? எல்லா நாளுமே ஒரே மாதிரிதான்.
ஏ வைதேகி, நமக்கு மட்டும் ஏன் வைதேகி இப்படி நடக்குது? நம்ம வாழ்க்கையில வசந்தங்கிறது வரவே வராதா?
தெரியலங்க, எனக்கு தெரியல.
எனக்கென ஒருவரும் இல்லாமல் போனாலும் உனக்கென நான் இருப்பேன். எனக்கென ஒருவரும் இல்லாமல் போனாலும் உனக்கென நான் இருப்பேன். உனக்கென வாழ்வதில் உண்டாகும் சந்தோஷம் பெரிதென வாழ்ந்திருப்பேன். பூமி தாண்டா நம்ம தாயி, வீதி தாண்டா நம்ம வீடு. இது போதும் போதும் கண்ணே நீ நோங்கு. எனக்கென ஒருவரும் இல்லாமல் போனாலும் உனக்கென நான் இருப்பேன். உனக்கென வாழ்வதில் உண்டாகும் சந்தோஷம் பெரிதென வாழ்ந்திருப்பேன். பாறை மேல மஞ்சள் நாத்த யாரு நட்டு வச்சது? பாவம் இந்த பச்சை மண்ணு என்ன தப்பு செஞ்சது? தொட்டில் போட்டு ஆட்டும் கையே விட்டு விட்டு போவதா? தொண்ட கட்ட குஞ்சு கத்தி கத்தி சாவதா? அடி அம்மா, அடி அம்மா, நீ பேசும் தெய்வமா? இது பாவம் பெரும் பாவம், இத தெய்வம் செய்யுமா? இது நியாயம் தானா நீயே சொல்லம்மா. எனக்கென ஒருவரும் இல்லாமல் போனாலும்.
நமக்கென இருக்கிற ஆகாயம் பூலோகம் அது எங்கும் போகவில்லை. நதியுண்டு கடலுண்டு எல்லாமும் நம் சொந்தம், கலங்கிட தேவையில்லை. பூமி எங்கும் நல்ல வீடு, கண்ணில் என்ன நீரின் கோடு. இனி நாளை காலம் என்றும் நம்மோடு.
நமக்கென இருக்கிற ஆகாயம் பூலோகம் அது எங்கும் போகவில்லை. நதியுண்டு கடலுண்டு எல்லாமும் நம் சொந்தம், கலங்கிட தேவையில்லை. ஆத்து வெள்ளம் பாயுது, பாசமுள்ள தண்ணி எல்லாம் அன்னை முகம் காணுது. ஆறு காற்று போன பின்னும் பூமி இங்கு வாழுது. அந்த காற்று போயிருந்தா வாழ்க்கை என்ன ஆவது? அனுதாபம் அபிமானம் அது இன்னும் சாகலே. அது போல ஒரு தெய்வம் அதை யாரும் பார்க்கலே. நல்ல காலம் வந்து சேரும் மாறாதே. நமக்கென இருக்கிற ஆகாயம் பூலோகம் அது எங்கும் போகவில்லை. நதியுண்டு கடலுண்டு எல்லாமும் நம் சொந்தம், கலங்கிட தேவையில்லை. பூமி எங்கும் நம்ம வீடு, கண்ணில் என்ன நீரில் போடு. இனி நாளை காலம் என்றும் நம்மோடு. நமக்கென இருக்கிற ஆகாயம் பூலோகம் அது எங்கும் போகவில்லை. நதியுண்டு கடலுண்டு எல்லாமும் நம் சொந்தம், கலங்கிட தேவையில்லை.
கையை விடுங்க. எதுக்கு மாமா, எதுக்கு என்ன இங்க எடுத்துட்டு வந்தீங்க?
இது என்ன கேள்வி? வயசு பொண்ண கூட்டிட்டு வந்து என்ன வயலும் வாழ்வும் பத்தியா பேசுவாங்க?
ச்சே, நீ இவ்வளவு மோசமானவனா?
மோசந்தா மோசந்தா.
அந்த இவனை போய் கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணியே, அது மோசம் இல்ல. அதனாலதான் குங்கும பூவுல விஷத்தை கலந்து உன் கருவை களைய வச்ச களைய வச்ச பழிய வைதேகி மேல போட்ட.
அப்படின்னா அப்படின்னா
ஒன்னா இருந்த குடும்பத்தை ரெண்டாக்குனதே நான் தான் நான் தான். நேத்திக்கு கூட உங்க ஒப்பங்கிட்டையோ உங்ககிட்டயோ ஒரு வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து வாங்கினா எதுக்கு? உங்க சொத்து பூரா என் பேருக்கு மாத்திக்கத்தான். சொத்து பூரா எனக்கு வரப்போகுது. சொத்துக்கு சொந்தக்காரி சொந்தக்காரி உன்னை ஒரு தடவை டேஸ்ட் பார்க்க வேண்டாம்.
லதா விட போறியா இல்லையா?
யாரு? வைதேகியா? தேகியா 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 வா கண்ணு வா. பார்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சு. இப்பதான் என்ன தேடி வர வழி கிடைச்சுதா?
அக்கா, நீங்க எப்படி இங்க? இல்லம்மா, தோ இவன் உன்னை இழுத்துட்டு வரத பார்த்தேன், அதான் சந்தேகப்பட்டு வந்தேன். அக்கா, என்னை மன்னிச்சிருங்க. என் கர்ப்பத்தை கழிச்சது நீங்க தானே நினைச்சு உங்களை நான் வீட்டை விட்டு துரத்திட்டேன். இதுக்கெல்லாம் காரணம் என் மாமா தானே. இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். என்ன மன்னிச்சிருக்கா.
அச்சோ லதா கண்ணு, இது கண்ணீர் விடுற நேரம் இல்ல, கட்டில்ல விளையாட விளையா. இப்ப என்ன பண்ணலாம்? ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா சமாளிக்க முடியாது. ஒரு ஐடியா, டாஸ் போட்டு பாத்துடலாமா? யாரு
ஹே, எல்லாம் மனுஷனா? அசிங்கமா இல்ல இந்த மாதிரி பேசுறதுக்கு? உன்னெல்லாம் இங்க பாரு, அவளை விட்டுரு.
விட்டுறதா? சரி விட்டுறேன். அப்போ நீ ரெடியா? பாத்தியா தயங்குற பாத்தியா? எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை? இங்க பார், நீ வந்த வழியை பார்த்துட்டு போயிட்டே இரு. நீ வாகண்ண.
சரி, உனக்கு நான் தானே வேணும், என்ன எடுத்துக்கோ, அவளை விட்டுரு.
இவதாண்டா தமிழ் பொண்ணு. பண்பாட்டை எப்படி பாதுகாக்கிறா பார். பேச்சு மாற மாட்டையே.
மாற மாட்டேன்.
அக்கா, என்னக்கா இது? வேணாக்கா, நீ என்னால பட்டதே போதும், எதுக்கு மேலே வேணாம்.
இங்க பாரு, அவரை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். அவங்கிட்ட இருந்து என்ன எப்படி காப்பாத்திக்கணும்னு எனக்கு தெரியும். நீ போ.
இல்லக்கா, உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேன்.
போடி.
நான் போக மாட்டேன்.
<laughs> பேச்சு மாறாத பத்தினிய கேள்விப்பட்டிருக்கிற, ஆனா இப்பத்தான் நேர்ல பாக்குற. சரி,
இல்ல இல்ல கொஞ்சம் தொண்டை தாகமா அடிக்குது, கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுங்களேன்.
ரொம்ப தாகமா இருக்குதா? தரேன் தரேன், அதுக்குத்தானே நான் இருக்கேன். சும்மா சொல்லக்கூடாது. உன் உடம்புல ஒரு போட்டு தங்கம் இல்லைனால உன் அங்கமெல்லாம் சும்மா அம்சமா தான் இருக்குது. போ, என்ன பண்றது வைதேகி, உன் புருஷன் உன்னை குறகாடா போட்டு வச்சிட்டானே.
ஹே, உனக்கு நான் தானே வேணும். தேவையில்லாம என் புருஷனை பத்தி எல்லாம் பேசாத, மனுஷவே இருக்க மாட்டேன்.
என்னைக்கோ தொட்டு பார்க்க வேண்டியவ இன்னைக்கு தானா வந்து மாட்டிக்கிட்ட. சரி
வேண்டாம் வேண்டாம்.
வாடி வாடி. ஏய், ஏன்டா இப்படி ஆளாளுக்கு வந்து நீ அக்கப்போர் பண்றீங்க? ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வாவ போ, அப்புறமா ஆறு அமர உட்காந்து பொறுமையா பேசலாம் போ.
ஏ சேதுபதி, உன்னோட வெறித்தனத்தை இதோட நிறுத்திக்க. நீ என்ன சொல்றியோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன். உனக்கு என்ன, அந்த கொலை தானே செய்யணும், செஞ்சுட்டா போச்சு. வைதேகிய போக விடு.
நீ சரின்னு சொல்லிட்டு எனக்கு அதுவே போது, தாராளமா கூட்டிட்டு போ.
வைதேகி, நீ வீட்டுக்கு போ, நான் அப்புறமா வந்து உன்னை பாக்குறேன்.
குணா, ரொம்ப டைம் எடுத்துக்காத, சீக்கிரம் முடிச்சுட்டு வா.
ஏண்டா வைதேகி என்னடா சொல்லிட்டு போறா?
அது ஒண்ணு இல்ல சேதுபதி, வைதேகி சொல்றா, அடுத்தவனுக்கு பயந்து பயந்து வாழ்ந்தா கடைசி வரைக்கும் அடிமையா தான் இருக்கணும். எத்தனை நாளைக்கு தான் நீயும் சைடு வில்லனாவே நடிப்ப, எப்ப மெயின் வில்லனா மாறுவேன்னு கேக்குறா. நானும் வைதேகி சொன்னதை யோசிச்சு பார்த்தேன், எனக்கும் அதுதான் சரி. நீ என்ன சொல்ற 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 சொல்ற?
என்னடா சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல.
உனக்கு சொன்னா புரியாது, செஞ்சா தான் புரியும் புரியும் புரியும். இப்ப
ஏய், என்னையே குத்திட்டியாடா?
ஏன்
உன்னை சும்மா வர மாட்டேன்டா. டேய்
பாத்தியா பாத்தியா, ஒரு தடவை குத்தியும் உனக்கு புத்தி வர மாட்டேங்குது. ஏண்டா குடும்பத்தை பொண்ணையா கெடுக்க பாக்குற? உன்ன மாதிரி ஆளா கொல்றதுல தப்பே இல்ல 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 இல்ல. I am sorry Sethupathi, இன்னொரு ஜென்மம் இருந்தா அதுலயாவது நல்லவனா பொறுக்கணும்னு வேண்டிக்க. ஓம் சாந்தி. வரட்டுமா?
டேய் குடா, இப்படி எல்லாம் நடக்குன்னு தெரிஞ்சுதான்டா வைதேகி குடிச்ச தண்ணியில ஏற்கனவே விஷத்தை கலந்துட்டேன்டா. டேய், இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள அவ சாவ போறது உறுதிடா, உறுதிடா. டேய், அவ கற்ப காப்பாத்த முடிஞ்ச உன்னால அவ உயிரை காப்பாத்தவே முடியாதடா.
வாங்க சுந்தர், வாங்க. உங்கள் சர்டிஃபிகேட் எல்லாம் பார்த்தேன், எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. இந்த வேலைக்கு தேவையான திறமையெல்லாம் உங்கள்கிட்ட நிறையாவே இருக்குது. அதனால் உங்களுக்கு இந்த வேலையை போட்டுக் கொடுக்காம இருக்கிறேன்.
Thank you sir, thank you, thank you sir, thank you.
புயல் appointment.
ரொம்ப நன்றி
சுந்தர், எதுக்கப்பா எங்காலையில் விழுந்துட்டு?
ஐயா. என்னுடைய குடும்பத்தை காப்பாத்தின கடவுளே நீங்கள் தான் சார்.
சுந்தர், மாதம் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம், நாளைக்கே வந்து வேலையில் ஜாயின் பண்ணிக்கங்க.
சரிங்க சார். ம்
என்ன சுந்தர், ஆடா ரொம்ப கஷ்டத்துக்குன்னு சொன்னீங்களா? அட்வான்ஸ் எதுவும் வேணுங்களா?
ஆமாங்க சார், ரொம்ப கஷ்டப்படுறேன். அட்வான்ஸ் கொஞ்சம் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்தாங்க, இதில் இருபதாயிரம் இருக்குது. நாளைக்கு வந்து வேலையில் ஜாயின் பண்ணிக்கங்க.
ரொம்ப நன்றி சார்.